நம்மிடத்தில் சூப்பரா பேசுவாங்க, நம்மிடத்தில் அழகா பேசுவாங்க, நம்மளதான் அவங்க நேசிக்கிறது போல பேசுவாங்க. ஆனால் நீங்க அந்த அன்பும் பாசமும் சில நேரம் அவங்க எதிர்பார்க்காத காரியத்தை செய்யும் போதுதான் அவளுடைய இருதயத்துல என்ன இருக்குது என்று நமக்கு தெரியும். எத்தனையோ மனிதர்கள் என்கிட்ட வந்து அநேக காரியங்களை சொல்லிட்டு, ஒரு சகோதரி என்னிடத்தில் அழுகிறார்கள். ஒரு நாள் பயங்கரமா அழறாங்க. அழும்போது ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்ன, பரவாயில்ல, ஏதோ நல்லது பண்ண போய் கெட்டது ஆயிடுச்சுன்னு இந்த வார்த்தை தான் சொன்னேன். அதுக்குள்ள அப்படியே ஊர் ஃபுல்லா சுத்தி கடைசியில வருது, அவன் எப்படி சொல்லலாம் நல்லது செய்ய போய் கெட்டதாகி போச்சு. அழறவங்க கிட்ட போயிட்டு ஆமா ஆமா அவங்க அப்படிதான் தப்பு தான் பண்ணுவாங்க, ஆமா ஆமா அவங்க மோசமானவங்க, இப்படி எங்கேயாவது சொல்ல முடியுமா? ஒருத்தவங்க வேதனையோட இருக்கிறாங்க. அப்ப ஆறுதலா சொல்ற, பரவாயில்ல விடுங்க, நல்லது பண்ண போய் தானே கெட்டது ஆகி போச்சு. இப்ப மனிதர்கள் அங்க இருதயத்துல என்ன வச்சிருக்கிறாங்க, நம்மிடத்தில் பேசும்போது ஒன்றையும் மற்றவர்களிடத்தில் சொல்லும் போது இன்னொன்றையும் அறிவிக்கிறார்கள். அந்த செம்மையான இருதயம். என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதே விஷயத்த நான் சொல்லாததை வெளியே போய் சொல்லுகிறவர்கள் உண்டு. அது தெரியதான் செய்யுது. அதுக்குன்னு போயிட்டு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்க முடியுமா? முன்னாடிலாம் யாருன்னா ஏதாவது சொன்னா உடனே போன் வச்சிடுவேன் நான், என்ன நீங்க இப்படி சொல்றீங்களேன்னு டைரக்டாவே கேட்டுருவேன். ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. நீ என்ன வேணாலும் பேசு, நீ என்ன வேணாலும் பண்ணு, எதை வேணாலும் பண்ணு, எனக்கு அதை பத்தி இல்லை, நான் செய்யலை, நான் சொல்லலை, நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு நீங்களும் நானும் செம்மையான செவ்வையான வழிகளை நாம் கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு வார்த்தையில் ஒன்றும் இருதயத்தில் ஒன்றும் வைத்து சுற்றுகிறவர்கள் அநேகர்கள். சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான் ஒரு நாள், ஃபோன் பண்ணான், எங்க இருக்கிற ஆஸ்பான் கேட்டான். இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு. உன்னை பத்தி இங்க ஒருத்தவங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னான். சொன்ன நபரையும் சொன்னான். சொல்லிட்டு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நான் சொன்னேன், இதோ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த உதவியெல்லாம் வேணும்னு என்கிட்ட கேட்டாங்க, நான் செய்கிறேன்னு சொன்னேன். அடுத்த கொஞ்ச நேரத்துல அங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவனா அவன் அப்படிதான். அப்ப என்ன நடக்கிறது, மனிதர்கள் முகத்துக்கு நேராக ஒன்றையும் முதுகுக்கு பின்னாடியும் ஒன்று பேசுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க கிட்ட பேசுறேன், ஆனா ஒரு நாளும் கேட்டதில்லை. ஏன்னா பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க.